5% வாக்கு வங்கி இருக்கக்கூடிய பாஜக தமிழ்நாட்டில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், தனித்து போட்டியிட்டால் 5% கூட இருக்காது. அந்த அளவிற்கு ஒரு ஒரு சுமாரான செல்வாக்கு கூட இல்லாத அளவுல தான் பாஜக தமிழ்நாட்டில் இருக்கு. ஒரு தினத்திற்கு முன்பு இருக்கு ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு பேட்டி பார்த்தேன். குஷ்பு, நம்ம குஷ்பு மேடம் பேசுறாங்க. இந்த வாட்டி தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை இடம் கிடைக்கும்? அது ஒரு 20ல இருந்து ஒரு 25 வரைக்கும் கிடைக்கும்னு குஷ்பு சொல்றாங்க. நம்ம அதை நம்ம பார்க்கறது வேற, நம்ம விழுந்து விழுந்து சிரிப்போம். ஆனா குஷ்பு பேசுன பார்த்து அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கு என்ன. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 5% வாக்கு வங்கி இருக்கக்கூடிய பாஜக தமிழ்நாட்டில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், தனித்து போட்டியிட்டால் 5% கூட இருக்காது. அந்த அளவிற்கு ஒரு ஒரு சுமாரான செல்வாக்கு கூட இல்லாத அளவுல தான் பாஜக தமிழ்நாட்டில் இருக்கு. ஒரு தினத்திற்கு முன்பு இருக்கு ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு பேட்டி பார்த்தேன். குஷ்பு, நம்ம குஷ்பு மேடம் பேசுறாங்க. இந்த வாட்டி தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை இடம் கிடைக்கும்? அது ஒரு 20ல இருந்து ஒரு 25 வரைக்கும் கிடைக்கும்னு குஷ்பு சொல்றாங்க. நம்ம அதை நம்ம பார்க்கறது வேற, நம்ம விழுந்து விழுந்து சிரிப்போம். ஆனா குஷ்பு பேசுன பார்த்து அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதாவது விற்கிறதா, முழுங்குறதா, இல்ல வெளியே வாமிட் எடுக்கிறதா, சிரிக்கிறதா, இல்ல நொந்து போறதா, அழுறதா அப்படின்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் அவர் கொடுப்பார். அது இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல வைரலாகி போய் கொண்டிருக்கிறது. நான் இதுக்கு எதை சொல்ல வரேன் அப்படின்னா, amithsha இங்கே எல்லா விதமான அவருடைய எல்லா கலைகளையும் இங்கே அவர் அமல்படுத்தி பார்த்தார். குறிப்பாக அதிமுகவை அப்படியே கபலீகரம் செய்து ஒரு 10 இடங்களாவது இந்த முறை தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறணுங்கிறதுக்காக எடப்பாடிட்ட பல தடவை பேசியிருக்கிறார். ஆனால் எடப்பாடி அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஏன் ஒத்துக்கொள்ளலைன்னா, உடனடியா நம்ம நினைச்சிடக்கூடாது எடப்பாடி வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக அப்படிங்கிறதல்ல. ஏன்னா எடப்பாடி பதவி சுகத்தை பார்த்து விட்டார். இங்கே குறுக்கு வழியில வந்து ஒரு பதவி சுகத்தை பார்த்துட்டார். அந்த பதவி அவருக்கு கொடுத்த ஆனந்தம் தலைக்கு மேல இருக்கு. இதை இழப்பதற்கு அவர் தயாராக இல்லை. ஆனால் பாஜகவோடு கூட்டணி வைத்தால் தானும் அழிவதோடு மட்டுமல்ல, அதிமுகவும் அழிந்து விடும் என்பது எடப்பாடிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால கூட இருந்த பல பேர்கிட்ட அவர் புலம்பி இருக்கிறார். அவருடைய புலம்பலுடைய எதிரொலியாகத்தான் பொன்னையன் ஒரு பேட்டி கொடுத்திருப்பார். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். என்ன சொல்றாரு பொன்னையன்? அதாவது modi, amithsha, பாஜக எல்லாம் வந்து அவர்களுடைய கூட்டணி கட்சிகளையே அழித்து விடுவார்கள், அவங்க கூட இருக்கிற கட்சிகளை இல்லாம பண்ணிடுவாங்க, அது ஏராளமான உதாரணங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு எடப்பாடியினுடைய மனசாட்சியின் குரலாக பொன்னையன் பேசுனது நம்ம ஊடகங்கள்ல பார்த்தோமா இல்லையா? அதெல்லாம் நிகழ்ந்தது. இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? எடப்பாடி கிட்ட போயிட்டு amithsha கேட்கிறாரு, அதாவது 4% கூட வாக்கு வங்கி இல்லாத ஒரு மாநிலத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு பாதி இடம் எனக்கு கொடுன்னு கேட்கிறாரு. 39 பாராளுமன்ற இடங்கள்ல 20 இடம் எனக்கு கொடுன்னு சொல்றாரு. இப்ப எடப்பாடி அதுக்கு ஒத்துக்கல. ஏன்னா கொடுத்த அதிமுகவே காலி ஆயிரும் இல்லையா, நமக்கு தெரியும். ஆனா எடப்பாடி ஏன் வந்து கடைசி நேரத்துல இதை ஒத்துக்கல அப்படின்னா, ஒரு 3-4 வருஷம் இவங்களோட கூட்டணியில இருந்துட்டு கடைசி நேரத்துல நம்ம எடப்பாடி மன்னிக்கவும் amithshaவையும் modi யும் தூக்கி எறிந்து இப்ப இவனுங்க இடி ரைடு விட்டானுங்கன்னா அது நமக்கு சாதகமா போயிரும் அப்படின்னு எடப்பாடிக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஒண்ணு பார்த்தா நீங்க எம்ஜிஆரை விட ஜெயலலிதாவோட விட மிகப்பெரிய நரித்தனம் உள்ள ஆள் யார் அப்படின்னு பார்த்தா அது எடப்பாடி தான். அதனாலதான் எடப்பாடி என்ன பண்றாரு அப்படின்னா, தேர்தல் நெருங்கிறதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி உன் கூட கூட்டே வேண்டாம் கிளம்பீரு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டதற்கான காரணம் இதுதான். ஏன்னா இனி amithsha இங்கே அதிமுக காரங்க விட்டா ரெய்டு விட்டாங்கன்னு வைங்க, மக்கள் என்ன பேசுவாங்க, இவ்வளவு நாளும் கூட்டணியில் இருக்கும்போது உனக்கு என்ன தெரியலையா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அது அதிமுகவுக்கு சாதகமா போயிடும். சரி, பாஜக கூட்டணியில் இருந்த பல கட்சிகள் இன்னைக்கு அதிமுக கூட போயிருச்சு. இப்ப கிருஷ்ணசாமி வந்து அதிமுக கட்சியில போய் வந்து கூட்டணி வச்சிருக்காரு. ஏன் அவர் வச்சாரு? அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா கடந்த பல வருடங்களாக modi யும் amithshaவும் சேர்ந்து கிருஷ்ணசாமிக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி ஒண்ணு ரெடி பண்ணி தரோன்னு சொல்லி ஏமாற்றி இருக்கிறார்கள். ஏமாற்றியதன் விளைவாக கிருஷ்ணசாமி நீங்க இருந்தன பயன் இல்லை. இன்னொரு விஷயம், இந்த பாராளுமன்ற தேர்தலோடு பாஜக இருக்கிற இடம் தெரியாம போயிரும் அப்படிங்கிறது கிருஷ்ணசாமிக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கிறது. அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் மெதுவா வெளியே போறாரு. அதே மாதிரி தேமுதிக அதிமுக, இது அதிமுக கூட்டணி ஏன் விஜயகாந்துக்கு ஒரு விருது கொடுத்து பார்த்தாங்க. அதே மாதிரி விஜயகாந்துடைய மரணத்தின் போது modi கண்ணீர் வடித்தார். இதையெல்லாம் வச்சு எப்படியாவது தேமுதிக உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா தேமுதிக போல. இதுல என்ன காரணம் அப்படின்னா, தேமுதிக மாதிரியான கட்சிகள் எல்லாம் ஏன் bjp கூட கூட்டணி வைக்காத முதல் காரணம், நீ எங்க கூட்டணியில வந்தா தாமரை சின்னத்துலதான் நீ போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு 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 ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனா அது முடியாது. ஏன்னா தாமரை சின்னத்துல போட்டுட்டு இருந்தா விஜயகாந்த் வளர்த்த கட்சியை அவங்களுக்கு உள்ள கீழே போய் அடமானம் வைக்கிறத விஜயகாந்தனுடைய தொண்டர்கள் விரும்பவே மாட்டார்கள். அந்த விஜயகாந்தனுடைய ரசிகர் மக்கள் வந்து ஒருபோதும் பிரேமலதாவை மன்னிக்கவே மாட்டாங்க. அதனால இவ்வளவு பெரிய கிடுக்கு பிடிய போட்டு பார்த்தாங்க. ஆனா இங்கே எதுவும் நடக்கல. சரி, அப்போ குஷ்பு சொல்றாங்களே 20ல இருந்து 25, அதான் வாக்கு எந்திரம் இருக்கே. இவங்களுடைய கடைசி நம்பிக்கைங்கிறது வாக்கு எந்திரம் தான். இப்ப உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், இப்ப பல கட்சிகளை கூட்டணியில சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் தாமரை சின்னத்துலதான் வந்து போட்டியிடணும்னு சொல்லிட்டாங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த வாக்கு எந்திரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல இனி இருக்க போறது எந்த கட்சி? தாமரை தான் இருக்கும். ஏன்னா பாஜக தான் இன்னைக்கு இருக்கிறதுலயே பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால அந்த கட்சி வந்து முதல் இடத்துல இருக்கும். ரெண்டாவது காங்கிரஸ் இருக்கும், இல்லைன்னா திமுக இருக்கும். இப்ப பெரும்பாலான இந்த சுயேட்சை வேட்பாளர்கள் அவன் இவன் இப்ப எல்லாரும் சேர்ந்து முதல் இருக்கக்கூடிய தாமரை சின்னத்திற்கு வாக்களித்தாக வேண்டும். அது மட்டும் இல்லை, பொதுவாக நம்முடைய எல்லாம் ஒரு பிரச்சனை என்னன்னா, வாக்களிக்கிறத ஏதோ ஏதோ ஒரு வேலையா செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை ஒரு கடமையா நினைக்காம ஏதோ காலில் போய் போடலாம் அப்படின்னு முதல்ல என்ன சின்னம் இருக்கோ அதை போடுறது பல பேர் இருக்கிறான். இன்னொரு செய்தி இருக்கு, இங்க தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்க அப்படின்னா பாஜக ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க. அவனுங்க என்ன ஏன் ஓட்டு போடாம இருக்கிறாருங்க அப்படின்னா, பாஜக வராது அப்படிங்கிற நம்பிக்கையினால அவனுங்க போடாம இருக்கிறாங்க. சரியா? இப்போ இவனுங்களே சில பேர் சேர்ந்து போட்டா பாஜகவிற்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த தந்திரம் இதுக்கு முன்னாடி பயன்படுத்தப்படும். வாக்கு எந்திரங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதன் மூலமாக தன்னுடைய வாக்கு வங்கியை பெருக்குவதற்கு பாஜகவிற்கு ஒரு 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 திட்டம் இருக்கிறது. அதை நம்ம இல்லைன்னு மறுத்துற முடியாது. அப்ப இது போன்ற திட்டங்களோடு இங்கே களமிறங்கி இருக்கிறார்கள். ஆனால் முதல் திட்டத்தை எடப்பாடியே தவிடுபொடியாக்கி amithsha கையில எடுத்துட்டு போயிருன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்றேங்க, இப்போதும் எடப்பாடி பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தார்கள் என்று வைங்க, தமிழ்நாடு மன்னிக்காது. இன்றைக்கு தமிழ்நாட்டுல இரண்டாவது பெரிய கட்சி எது? அதிமுக தான். எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? பெரிய கட்சிங்கிறது அதிமுக தான். அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி பாஜகவோடு கூட்டணி வைத்த காரணத்தினால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 35% அதிகமான வாக்கு வங்கியை வைத்திருந்த அதிமுக 17% குறைந்து போனதை நம்ம பார்த்தோம். ஆனா அதே நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் கூடுதலாக தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்தியது. இதெல்லாம் நிகழ்ந்தது. அப்ப கட்சியை காப்பாற்றணும். ஏன்னா கட்சிங்கிறது அதிகாரம் இல்லையா? கட்சியை காப்பாத்தலைன்னா தனக்கு எதிர்காலமே இல்லை அப்படிங்கிறது எடப்பாடிக்கு நல்லா தெரியும். அதனாலதான் எந்த காரணத்திற்காகவும் பாஜகவோடு ஒட்டும் வைக்கக்கூடாது, உறவும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எடப்பாடி தீர்மானமாக இருக்கிறார். அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. இப்போ நீங்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை எடுங்க, இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் பாஜக யார்கிட்ட எல்லாம் கூட்டணி வைத்தார்களோ அவர்களுடைய இன்றைய நிலை என்ன? சிவசேனா என்னங்க? சிவசேனா பாஜக கட்சி என்ன? ரெண்டு பேரும் ஒரே கொள்கையுடைய கட்சிகள் தான். ஆனா சிவசேனாவை என்ன செய்தார்கள்? உடைத்து நொறுக்கினார்கள் இல்லையா? இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன? பீகார்ல நிதிஷ்குமார் கூட கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் போதே நிதிஷ்குமாருடைய கட்சியிலிருந்து பல எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கினார்கள். இது எடப்பாடிக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதனாலதான் அவர் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டில் இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.